இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் இடையிலான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி சிட்னியில் நேற்று முன்தினம் தொடங்கியது. இதில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் நூற்று எண்பத்து ஐந்து ரன்களில் ஆல் அவுட் ஆனது. பின்னர் முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணி நூற்று எண்பத்து ஒன்று ரன்னில் ஆல் அவுட் ஆனது. இதனையடுத்து நான்கு ரன் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய இந்திய அணி நூற்று ஐம்பத்து ஏழு ரன்களில் சுருண்டது. அதிகபட்சமாக பண்ட் அறுபத்து ஒன்று ரன்கள் அடித்தார். இதன் மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு நூற்று அறுபத்து இரண்டு ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. பின்னர் நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி இருபத்தி ஏழு ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் அடித்தது. இதன் மூலம் மூன்றாவது நாளிலேயே முடிவுக்கு வந்த இந்த போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைந்தது. அதிகபட்சமாக கவாஜா நாற்பத்தி ஒன்று ரன்கள் அடித்தார். இந்தியா தரப்பில் பிரசித் கிருஷ்ணா மூன்று விக்கெட்டுகள் வீழ்த்தினார். இந்த வெற்றியின் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பையை மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலியா கைப்பற்றி அசத்தியுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரின் கடைசி டெஸ்ட் சிட்னியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணியை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் ஆஸ்திரேலியா பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடரை மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் இந்த தொடரில் இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா சிறப்பாக செயல்பட்டு முப்பத்தி இரண்டு விக்கெட்டுகள் வீழ்த்தி அசத்தினார். இதனால் பார்டர் கவாஸ்கர் தொடர் நாயகனாக பும்ரா தேர்வு செய்யப்பட்டார். மேலும் சிட்னி டெஸ்ட் போட்டியில் இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து பத்து விக்கெட்டுகள் வீழ்த்திய ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஸ்காட் போலந்த் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். பார்டர் கவாஸ்கர் தொடரின் தோல்வி தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கூறியதாவது: நாங்கள் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கவில்லை. நாங்கள் சிறப்பாக விளையாடவில்லை. எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ஏமாற்றம் அளிக்கிறது. நாங்கள் இறுதி வரை போராடினோம். போட்டிகளை வென்றிருக்கக்கூடிய தருணங்கள் எங்களிடம் இருந்தன. மெல்போர்னில் நாங்கள் சமன் செய்ய முடிந்திருந்தால் அழுத்தம் குறைவாக இருந்திருக்கும். சிட்னியில் இரண்டாவது இன்னிங்ஸில் நாங்கள் அபாரமாக பேட்டிங் செய்திருக்க வேண்டும். இந்திய டெஸ்ட் அணியில் என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என இவ்வளவு சீக்கிரம் பேசுவது சரியாக இருக்கு. இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு இன்னும் ஐந்து மாதங்கள் உள்ளன. இவ்வளவு பெரிய இடைவெளியில் மாற்றங்கள் நடக்கலாம். எது நடந்தாலும் இந்திய அணியின் நன்மைக்காக இருக்கும் என தெரிவித்தார். இந்த தொடரில் தாங்கள் பெற்ற வெற்றி குறித்து ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் கம்மின்ஸ் பேசுகையில, உண்மையிலேயே இந்த தொடரை கைப்பற்றியதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த தொடரின் ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் சரியான திட்டத்துடன் இருந்தோம். அந்த வகையில் இந்த தொடரின் முடிவில் வெற்றி பெற்றது பெருமையாக இருக்கிறது. பெர்த்தில் நடைபெற்ற முதல் போட்டி எங்களுக்கு சாதகமாக செல்லவில்லை என்றாலும் ஒரு அணியாக நாங்கள் மீண்டு வந்து இந்த கோப்பையை ஜெயித்ததில் உண்மையிலேயே மகிழ்ச்சி. எங்களது அணியில் மூன்று வீரர்கள் இந்த தொடரில் அறிமுகமாகி மிகச் சிறப்பான பங்களிப்பை வழங்கியிருந்தனர். இப்படி ஒரு அணியுடன் இணைந்து விளையாடியது உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. இது போன்ற பெரிய அணிக்கு எதிராக பெற்ற வெற்றி எங்களுக்கு இன்னும் நம்பிக்கையை அளித்துள்ளது. இந்திய அணியும் இந்த தொடரில் மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதால் ரசிகர்களுக்கும் இந்த தொடர் விருந்தாக அமைந்தது. ரோஹித் மற்றும் ஜஸ்பிரித்துக்கு நன்றி என்று கூறினார்.